Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. வேளாங்கண்ணியில் உள்ள ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆண்டு திருவிழாவிற்காக ஏற்கனவே சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேயால் வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையேயும், வெஸ்டர்ன் ரயில்வேயால் மும்பை பாந்த்ரா டெர்மினஸ் வேளாங்கண்ணி இடையேயும், சென்ட்ரல் ரயில்வேயால் மும்பை லோக்மானிய திலக் டெர்மினஸ் வேளாங்கண்ணி இடையேயும் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தெற்கு ரயில்வேயால் கேரள மாநிலத்தின் எர்ணாகுளம் மற்றும் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் தமிழ்நாட்டின் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு சிறப்பு ரயிலானதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number zero six zero six one Ernakulam junction Velankanni weekly express special August இருபத்தி ஏழு, செப்டம்பர் மூன்று மற்றும் செப்டம்பர் பத்து ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமைகளில் எர்ணாகுளத்தில் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மாலை மூன்று பதினைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero six two Velankanni Ernakulam junction weekly express special August இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு மற்றும் செப்டம்பர் பதினொன்று ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமைகளில் வேளாங்கண்ணியில் மாலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு எர்ணாகுளத்தை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது மூன்று சிறப்பு சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் ஒரு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ், ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன்ஸ் இதுக்கு கோச் காம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கனூர், மாவேலிக்கரா, காயன்குளம், கருநாகப்பள்ளி, சாஸ்தன்கோட்டா, கொல்லம், குந்தரா, கோட்டாரக்கரா, அவனீஸ்வரம், புனலூர், தென்மலை, செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோயில், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அடுத்ததாக train number zero six one one five Thiruvananthapuram Central Velankanni weekly express special August இருபத்தி ஏழு மற்றும் செப்டம்பர் மூன்று ஆகிய தேதிகளில் புதன்கிழமைகளில் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் மாலை மூன்று இருபத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one one six Velankanni Thiruvananthapuram Central weekly express special August இருபத்தி எட்டு மற்றும் செப்டம்பர் நான்கு ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமைகளில் வேளாங்கண்ணியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏசி டூ டயர் கோச்சஸ், இரண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், மூன்று A C three tier economy coaches, ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ், ஒரு பேண்ட்ரி கார், ஒரு எஸ்எல்ஆர் கோச்சஸ் மற்றும் ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன்ஸ் என மொத்தம் இருபது கோச்சஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா நெய்யாட்டின்கரா, குழித்துறை, இரணியல், நாகர்கோயில் டவுன், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, Kodaikanal road, Dindigul, Manapparai, Tiruchirappalli, Thanjavur, Thiruvarur, Nagapattinam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number zero six zero three seven Chennai Egmore Velankanni weekly express special August இருபத்தி எட்டு, செப்டம்பர் நான்கு மற்றும் செப்டம்பர் பதினொன்று ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமைகளில் சென்னை எழும்பூரில் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero three eight Velankanni Tambaram weekly express special August இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் ஐந்து மற்றும் செப்டம்பர் பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் வெள்ளிக்கிழமைகளில் வேளாங்கண்ணியில் இரவு பதினோரு மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும். இந்த சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு மார்க்கத்திலும் மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இந்த ரயிலானது இயக்கப்படும். சென்னை எழும்பூருக்கு செல்லாது. இந்த சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் மூன்று சேவைகள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், ஐந்து அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இந்த ட்ரெயினுக்கு கோச் கம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, villupuram, cuddaloreport, chidambaram, mayiladuthurai, nagapattinam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்லும். ஒரு மார்க்கத்தில் சென்னை எழும்பூரில் புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு செல்லும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியில் புறப்படும் ரயில் சென்னை எழும்பூருக்கு செல்லாது, தாம்பரம் வரை மட்டுமே இயங்கும். இந்த சிறப்பு ரயிலானதும் புதிய அகலப்பாதையான பேரளம் காரைக்கால் ரயில்வே வழித்தடத்தில் தான் இயங்க உள்ளது. ஆனால் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் இடையே எவ்வித கூடுதல் நிறுத்தமும் இந்த ரயிலுக்கு வழங்கப்படவில்லை. மேற்கூறிய அனைத்து சிறப்பு ரயில்களுக்குமே ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நாளை காலை எட்டு மணிக்கு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் முன்பதிவு துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டுருங்க. Thank you.